நீலகிரியில் அதிகரித்த பரபரப்பு சிக்கிய மர்மம் என்ன நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே அமைந்துள்ளது தாலூர் இப்பகுதியில் இருந்து ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாட்டிற்கு பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு முன் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க திட்டமிடப்பட்டது அதன்படி ராகுல் காந்தி கர்நாடக மாநிலம் மைசூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் வருகை புரிந்தார் அவருக்கு கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர் அப்போது ராகுல் காந்தி பயணம் மேற்கொண்ட ஹெலிகாப்டரை தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை செய்தனர் அந்த சோதனை முழுவதும் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டது தேர்தலுக்கு நாட்கள் குறைவாக இருப்பதால் பணப்பட்டுவாடா ஏதேனும் நடைபெறுகிறதா என்ற கோணத்தில் சோதனை நடைபெற்றது ஆனால் ராகுல் காந்தி வந்த ஹெலிகாப்டரில் எந்த பணமும் அதிகாரிகளால் கைப்பற்றப்படவில்லை இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது இதனிடையே திட்டமிட்டபடி பிரச்சாரத்திற்கு வந்த ராகுல் காந்தி தனியார் கல்லூரி மாணவர்கள் தேயிலை தொழிலாளர்களுடன் உரையாற்றினார் அப்போது ராகுல் காந்தி மாணவ மாணவிகளுடன் சேர்ந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டார் இதையடுத்து தாலூர் பகுதியில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று ராகுல் காந்தி பேசினார் அதில் நாம் மிக பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் நம்முடைய பிரதமர் ஒரு நாடு ஒரு தலைவர் ஒரு மொழி என்று தவறாக இந்த நாட்டை வழிநடத்த பார்க்கிறார் இந்த நாடு பல்வேறு மொழிகள் பல்வேறு உணர்வுகளை கொண்ட மக்கள் வாழும் நாடு என்பதை மறந்துவிட்டு அவர்கள் செயல்படுகிறார்கள் தமிழ் மொழி தமிழ் மக்கள் மீது எந்த மொழியும் எந்த ஆதிக்கத்தையும் செலுத்துவதை நாம் அனுமதிக்க மாட்டோம் அதை நானும் அனுமதிக்க மாட்டேன் நமது பிரதமர் நமது நாட்டின் பன்முகத்தன்மையை மதிக்க மறுக்கிறார் நமது நாடு ஒரு மொழி ஒரு நாடு என்பது அல்ல பல்வேறு மொழி பேசும் பல்வேறு மக்களை உள்ளடக்கிய நாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பல்வேறு ஒற்றுமைகளுடன் வாழ்வதுதான் நமது இந்திய நாடு இந்த நாட்டின் தலைவராக இருப்பவர் எல்லாவற்றையும் இணைப்பவராக இருக்க வேண்டும் ஆனால் பிரதமர் மோடி அப்படி இருக்கவில்லை பாஜக தனது தேர்தல் அறிக்கையில் அறிவித்துள்ள எந்த திட்டமும் மக்களுக்காக அறிவித்துள்ள திட்டம் இல்லை ஆனால் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இந்தியாவில் உள்ள படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்கு ஓர் ஆண்டுக்கு பயிற்சி கட்டணமாக ஒரு லட்சம் ரூபாய் தர உறுதியளித்துள்ளோம் நம்முடைய நாட்டில் முக்கியமான துறை ராணுவத்துறை அதில் பயிற்சி பெற அனுப்புகிற மக்களுக்கு எதிராக அவர்கள் இருக்கிறார்கள் அக்னி வீரர் திட்டம் தவறான திட்டம் அதை மாற்றி அமைப்போம் என ராகுல் காந்தி பேசினார் அதன் பிறகு கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் பொதுக்கூட்டம் நிகழ்ச்சியில் பங்கேற்க ராகுல் காந்தி சாலை வழி மார்க்கமாக சென்றார் முன்னதாக ராகுல் காந்தி வருகையை ஒட்டி தாளூர் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது கூட்டத்தில் பங்கேற்க வந்த ராகுல் காந்தியை சந்திக்க கேரள எம்எல்ஏக்கள் சிலர் தாளூருக்கு வந்ததாகவும் ஆனால் கூட்ட அரங்கிற்குள் காவல்துறையினர் அனுமதி வழங்கவில்லை என கூறப்படுகிறது அதனால் முறையாக நிகழ்ச்சிக்கு கேரள எம்எல்ஏக்களை அழைக்காத உதகை எம்எல்ஏ கணேசனை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது இதனால் நிகழ்ச்சி நடைபெற்ற அரங்கிற்கு வெளியே சலசலப்பு ஏற்பட்டது ஆனால் சிறிய சலசலப்புக்கு மத்தியிலும் ராகுல் காந்தி நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்தது கலாச்சாரத்திற்கு தமிழக மக்களுக்கு நம்முடைய பெருமைக்கு மத்தியிலே ஒரு அரசு இருக்கிறது அது பிஜேபி அரசு நாம் மிகுந்த பார்க்க வேண்டும் ிய கூட்டிப்பின் வாக்களிப்பீர் இந்தியாவை வளமாக்குவீர் நன்றி வணக்கம் நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் ஆதரவே எங்கள் பலம் ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள் சிஎல்சி இருக்கு தேர்வு பயம் எதற்கு இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு